It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 4 contestants அதுவும் ரொம்ப சென்சேஷனான ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆரி அண்ட் பாலா அவங்க ரெண்டு பேர் நேம் எடுத்தாலே அந்த சீசன் ஞாபகம் தான் எல்லாருக்குமே வந்து வரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. பட் ஏதோ ஒரு வகையில் வந்து எப்பயோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து அவங்க க்ரோ ஆகிட்டே தான் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஹரிஷ் கல்யாண் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வந்துகிட்டே இருக்கிறது பார்க்க முடியுது. இப்போ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து Balaji Murugadoss வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்பம் சாங் கூட வந்து ரிலீஸ் பண்ணார். அனிருத் வந்து பாடினாங்க, ஒரு செம வைரல் ஹிட் ஆச்சு. இப்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறாரு. அதே மாதிரி ஆரியும் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்து போகிறாரு அப்படின்னு நான் சொல்லணும். என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு Balaji Murugadoss வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஒரு பெரிய படத்தில் வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ அருண் விஜயோட 36வது படத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ரோலுக்கு வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அது வந்து வில்லன் ரோலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு படத்தோட பூஜை வந்து இன்றைக்கி வந்து நடந்தது. ஸோ அதில் வந்து Balaji Murugadoss அண்ட் அருண் விஜய் இவங்க எல்லாரும் எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து பார்க்குறீங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட்டு. ஸோ Balaji Murugadoss கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வராரு. அதே மாதிரி ரீசெண்டாக ஒரு ஹீரோவாக ஒரு படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் பெருசாக போகல அப்படின்னாலும் வந்து அவர் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரி. ஸோ ஆரி எல்லாருக்குமே தெரியும். ஸோ மக்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட் நீயா நானா மாதிரி அங்கே ஒன்று நடக்கும். ஸோ அதில் வந்து கருப்பழனியப்பன் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் பிளேஸை வந்து இப்போது ஆரி வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த பிளேஸ்க்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம சமூக கருத்துக்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதில் உண்மையிலே வந்து ஆரி செம ஸ்ட்ராங் அப்படின்னு நான் சொல்லணும். இப்போது அந்த வாய்ப்பு ஆரிக்கு வந்து போயிருக்கு. ஸோ அவரும் வந்து கருப்பழனியப்பன் அவர்களும் ஏன் விலகினார் அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லியிருக்காரு. ஸோ ஒர்க் பேலன்ஸ்னால தான் வந்து நான் விலகிறேன், மற்றபடி எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஹாரி வந்து இனிமேல் நம்ம ஹோஸ்ட்டாக எப்படி வந்து நீயா நானால கோபிநாத் இருக்காரோ அந்த மாதிரி கலைஞர் டிவியில் அந்த ஒரு ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு அப்டேட்டு. ஸோ உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி ஷோஸில் வரும்போது வந்து நிறைய ரீச் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு அவங்க லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட்டு கட்டத்துக்கு போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது இந்த வாய்ப்புகள் மூலமாக அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை வந்து சொல்லிப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ், பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.